வணக்கம். நான் இப்பொழுது படிக்கப் போவது பகவத் கீதை. எளிய கவிதை வடிவில் திரு இரா சுந்தரேசன் அவர்கள் எழுதிய இந்த புஸ்தகத்தில் இருந்து. இதை பிரசுரித்தவர் மணிமேகலை பிரசுரம். நான் என்பதை அறுத்து அழித்து தான் என்பதை அறிந்து அனுபவிக்க எழுதப்பட்ட இந்த புஸ்தகம். எண்ணுரை. எல்லா பொருள்களிலும் சரிசமமாய் விளங்கும் நிலை பெற்று அழியும் பொருளில் அழியாமல் இருப்பவன் உண்மை பரமேஸ்வரனை பார்ப்பவன் எவனோ அவனை உண்மையில் பார்க்கிறான். சமநிலையில் உள்ள ஈஸ்வரனை கண்டு தன்னால் தன்னை அழிக்காதவனாகி பிறவி எடுத்து உயர்நிலை அடைந்து பரகதி அடைகின்றான். அழியும் பொருளில் அழியா பொருளை பார்ப்பதற்கு கீதையில் கண்ணன் கூறும் வழிகள் நான்கு. அவைகள்: கர்ம யோகத்தின் வழியே கர்ம பலன்களை அவனிடம் ஒப்படைத்து அதை செய்யும் கர்த்தா நான் என்பது மறந்து இன்ப துன்பமின்றி விருப்பு வெறுப்பு இன்றி சுகதுக்கங்கள் இன்றி எவன் ஒருவன் செயலை செய்கின்றானோ அவனே என்னை சீக்கிரம் அடைகின்றான். அறிவிற்கு அப்பாற்பட்டு அறிவு சொல்லா இடத்தில் அறிவு செல்லா இடத்தில் உணர்வு பூர்வமாக எவன் என்னிடம் பிரியமான சுயநலமில்லாமல் கருணையுடனும் பக்தி வைப்பானோ அவன் என்னை எளிதில் அடையத் தகுந்தவன். மூச்சை அடக்கி புலன்களை அடக்கி ஆசைகளை அடக்கி நாவை அடக்கி பிராணாயாமத்துடன் பிராணனை என்னிடம் கொடுத்து உடல் நான் என்பதை மறந்து ஆன்மாதான் எல்லாவற்றிற்கும் சாட்சியாகி நிற்கின்றது என்பதை உணர்ந்து ஆன்ம ஆன்ம தியானத்தில் ஈடுபடுபவன் எனக்கு பிரியமானவனே. உயர்ந்த நோக்கு கொண்டு எல்லாவற்றையும் சமநிலையில் இருந்து கண்டு உலக உயிர்களை அனைத்தும் அவன் படைப்பு என்ற எண்ணம் கொண்டு பிரம்மத்தை எப்போதும் நாடி பிரம்மத்தில் நினைவை வைக்கும் பிரம்ம ஞானி எனக்கு பிடித்தவனே. இந்த விளக்கத்தை அர்ஜுனன் மூலமாக உலக மக்களுக்கு எடுத்து சொல்லுகின்றான் கண்ணன். கண்ணனின் வாழ்வே கீதையின் விளக்கம் என்பார் சுவாமி சித்பவானந்தர். ஆம், கண்ணன் ஆடு மாடுகளை மேய்த்தான். ஆனால் அவன் அதில் ஈடுபடவில்லை. கோபியர்கள் கண்ணனை எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருந்தனர். ஆனால் அவன் மனம் எந்த ஒரு கோபியரிடமும் இருந்ததில்லை. அவன் பல லீலைகளை செய்தான். ஆனால் அவன் கர்வமும் சந்தோஷமும் அடைந்ததில்லை. கண்ணன் அரசாட்சி செய்தான். ஆனால் மன்னனாக அவன் இல்லை. பக்தர்கள் மனதில் பக்தனாக இருந்தான். நம்பியவர்களை கரையேற்றினான். தூற்றியவர்களுக்கும் நற்கதி அளித்தான். பூபாரம் குறைத்தான். ஆனால் புது உலகம் படைத்தான். நீ உன் கர்மங்களை செய், விளைவுகளில் பற்று வைக்காதே. உன்னை கரையேற்ற அந்த பலன்களை நீ என்னிடம் கொடுத்துவிடு.
என்ற அவன் கட்டளைக்கு ஏற்ப அவனே கர்மங்களை செய்தான். அவன் அவ்வாறு வாழ்ந்து காட்டினான். மகாபாரதம் தினமும் நம் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் வாழ்நாளில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நமது உண்மைக்கு புறம்பான விஷயங்கள் எல்லாமே கௌரவர்கள்தான். அகங்காரம், மமகாரம், கோபம், லோபம், மதமாச்சரியம், மற்ற குணங்கள் யாவுமே தன்னைத்தானே விரித்து கொண்டு கௌரவ கௌரவர்களாக நம்மிடையே உலவுகின்றது. நம்மிடையே அவ்வப்போது காணப்படும் தர்மம், சத்தியம், நல்வீரம், நல்ல காரியத்தில் ஈடுபடும் பொழுது கிடைக்கும் தைரியம், சாஸ்திர அறிவு எல்லாமே பாண்டவர்கள்தான். தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நம்மிடையே போராட்டம் நடக்கத்தான் செய்கின்றது. அப்போது நம் மனம் ஒரு குருட்சேத்திரம் ஆகின்றது. கண்ணனும் தினமும் கீதையை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றான். ஆனால் நம் மனம் அதை கேட்கின்றதா? இதைத்தான் ரமண மகரிஷி நீ தினமும் உன்னை பார் என்கின்றார். தானே தானே தத்துவம் இதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா என்று ரமண மகரிஷி நான் என்பதை விடுத்தால் தானே தானே எல்லாம் அவன்தானே என்று ஒரு உண்மை புலப்படும் என்று கூறுகின்றார். உலகப்பற்றை விட்டொழி, தர்மங்களை தியாகம் செய், கர்ம பலனை நீக்கிவிடு, என்னை சரணடைவாய், என் ஒருவனையே சரணடைவாய், எல்லா பாவங்களில் இருந்தும் உன்னை விடுவிப்பேன், வருந்தாதே. எவன் ஒருவன் இந்த ரகசியத்தை என் பக்தர்களுக்கு அளிக்கின்றானோ அவன் என் மீது ஒப்பில்லா பக்தி கொண்டு என்னையே முடிவில் அடைகின்றான். அவன் எனக்கு பிரியமானவனே, அவனை விட என்னை விரும்புவன் எவனும் இல்லை. இப்பூலவை இப்பூ உலகில் வேறு எவனும் இல்லை. ஒரு நாள் என் மனது மிகவும் அல்லற்பட்டது. காலில் பலத்த அடி, அலுவலகம் போக முடியவில்லை. இரண்டு மாதமானது, வருமானம் இல்லை. இள்ளாள் இல்லை என்னாது ஏதோ சமாளித்துக் கொண்டிருந்தாள். இரண்டு வரிகள், இரண்டு வாரிசுகள் வேறு என்னை சுற்றியது. அப்போதுதான் சுவாமி சித்பவானந்தர் எழுதிய ஸ்ரீமத் பகவத் கீதை என் கண்ணில் பட்டது. எடுத்து படித்தேன். மனது கரைந்து விட்டது. எழுத்து எழுந்து விட்டது. வந்தது கவிதை ஊற்று. கண்ணனின் அருளையும் சுவாமி சித்பவானந்தரின் ஆசிகளையும் மூலத்தனமாக கொண்டு பகவத்கீதையை எளிய தமிழில் கவிதையாக்க முடிந்தது. கீதையை பற்றி அறியாதவர்கள், அரைகுறையாக தெரிந்தவர்கள், தெரிந்தது போல நடித்தவர்கள் ஏதேதோ சொன்னார்கள். அவையெல்லாம் நான் படிக்கும் முன் இருந்தது. ஆனால் அதனுள் சென்ற பிறகுதான் அது ஒரு கற்பக விருட்சம் என்று அறிந்தேன். எப்படி வாழ வேண்டும், நாம் வாழும் வாழ்வு சரியா, இதனால் என்ன பலன், எல்லாம் எனக்கு முன்னே வந்து நின்றன.
சும்மா இரு சொல் அற அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே என்ற அருணகிரிநாதரின் உண்மை பொருள் எனக்கு புலப்பட்டது. நீ உண்மையை தேட முயன்றால், இறையை தேட முயன்றால் அதற்கான அனுமானங்கள் தேவையில்லை என்பார் சத்குரு ஸ்ரீ ஜக்கி வாசுதேவ். அனுமான அறிவு உண்மையை தேட பயன்படாது. புத்தக அறிவு கடவுள் உண்மையை தேட பயன்படாது. உண்மையான உணர்வு மட்டுமே உண்மையை தேட பயன்படும். எங்கு யோகேஸ்வரனாகிய கிருஷ்ணன் இருக்கின்றானோ, எங்கு வில்லாளியான மகாவீரன் அர்ஜுனன் இருக்கின்றானோ, அங்கே மங்களமும் வெற்றியும் நிச்சயம். அங்கே வெற்றி தரும் நிலைத்த நீதியும் இருப்பது நிச்சயம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.